கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. என்னோடு இணைந்து ஆண்டு வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுவாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை தியான வேளையில உம்முடைய சமுத்திரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். எங்களோடு பேசுங்க, எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். அதை கேட்கும் பொழுதே நாங்கள் விடுதலை பெறணும், சுகம் பெறணும், வாழ்வு பெறணும். இன்று உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இவைகளெல்லாம் இவ என பிள்ளைகளுக்கு தேவை என்பதை அறிந்து கொடுக்கிற ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திக்கிற ஆண்டவரே, இன்று உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாக செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு போஷியும், உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி சுகமாக்குங்க. உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேலை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக. நாம் எல்லோரும் இணைந்த கிறிஸ்துவ கீர்த்தனையில இருநூற்றி எழுபத்தி ஆறாவது கீர்த்தனையை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். காலையில் தேவனை தேடு என்ற பா கீர்த்தனை நாம் இணைந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
காலையில் தேவனை தேடு, ஜீவ காருண்ய பாதம் பணிந்து மன்றாடு, பணிந்து மன்றாடு. காலையில் தேவனை சிலமுடன் பதம் பாடி கொண்டாடு, சிலமுடன் பதம் பாடி கொண்டாடு. சீரான நித்திய ஜீவனை நாடு, ஜீவனை நாடு. காலையில் தேவனை தேடு. மண்ணுயிர்காய் மரித்தாரே, மனுமைந்தன நாமம் வைத்திருந்தாரே, வைத்திருந்தாரே. மண்ணுயிர்காய் மரித்தாரே. உன் சீருட்டிகரை நீ உதயத்திலேன்னு, உன் சீருட்டிகரை நீ உதயத்திலேன்னு, உள்ளம் கனிந்து தனி ஜெபம் பண்ணு, தனி ஜெபம் பண்ணு. காலையில் தேவனை தேடு. பாவ சோதனைகளை வெல்லு. கெட்ட பாருடல் பேயுடன் போருக்கு நில்லு, போருக்கு நில்லு. பாவ சோதனைகளை வெல்லு. ஜீவ கிரீடம் சிரத்தில் அணிய, ஜீவ கிரீடம் சிரத்தில் அணிய, சிந்தனை செய் மனுவேலனை பணிய, மனுவேலனை பணிய. காலையில் தேவனை தேடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை தியான வேளையில் ஆண்டவர் நம்ம தியானிக்கும்படியாக ஆண்டவருடைய வார்த்தைகள் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஆறாம் வசனம், நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் வழியிலே போனோம். என் அன்பு சகோதர சகோதரே, வழி தப்பி போய் அவன் அவன் தன் வழியிலே போய் கொண்டிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆச்சரியமாய் உங்களை விடுதலையாக்கி உங்களை நடத்தி வருகிற ஆண்டவருக்கு விட்டு விலகி போகிறீர்களே, நீங்க ஆண்டவர் பக்கமா இருக்கிறது போலதான் தெரிகிறது. உங்கள் உதட்டளவில் ஆண்டவரை துதித்துக் கொண்டு ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய இருதயமோ ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறது. வழி தப்பி போறீங்களே. இப்படி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் ஒரு வெளிப்பாடை கொடுக்கிறார். ஆண்டவர் நல்வழிப்படுத்துகின்ற ஆண்டவர். அவர் நல்ல மேய்ப்பர். நம்முடைய கஷ்டங்களை உணர்ந்து அறிந்து நம்மை நடத்துகின்ற ஒரு ஆண்டவர். ஆபிரகாமை அழைப்பித்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்பா, வா, நான் சொல்ற இடத்துக்கு புறப்பட்டு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமை அழைத்தார். நட்சத்திரத்தை பாரு, வானத்தை பாரு, எவ்வளவு நட்சத்திரங்கள், கடற்கரை மணலை பாரு, எவ்வளவு மணல்கள், அப்படி உன் சந்ததியை வர்த்திக்க பண்ண போகிறேன். இந்த பூமியில நீங்கள் பலுகி பெருகி என் நாமத்தை மையப்படுத்தணும். ஆண்டவர் பெரிதான ஒரு நோக்கம். எவ்வளவு ஆசீர்வாதம், எவ்வளவு மகிழ்ச்சி. என் அன்பு சகோதர சகோதரியே, நீங்க நல்லா படிக்கணும், நல்ல வேலையில் அமர்த்தப்படணும், நல்ல ஒரு குடும்பம் அமையும். உங்கள் விருப்பங்கள் எதிர்பார்ப்பின்படி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கணும். நூற்று பதினைந்தாம் சங்கீதத்துல பத்து பதினோரு வாச பதினாலு வசனங்களை வாசிக்கும் போது அழகா போட்டுருது. ஒன்பதாம் வசனத்துல இருந்து, ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள், இஸ்ரவேல் குடும்பத்தாரு, ஆரோன் குடும்பத்தாரு, கர்த்தரை நம்புகிற சிறியோரை பெரிய, அவர் மேல நம்பிக்கையா இருங்க, அவர் மேல தெய்வ பக்தியோடு இருங்கள், அவர் உங்களுக்கு துணையும் கேடகமா இருந்து உங்களை நடத்துவார். எவ்வளவு ஆச்சரியமா சங்கீதக்காரர் மூலம் ஆண்டவர் சொல்றார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்கள் வாசிக்கும் பொழுது மோசேவை அழைப்பித்து ஆண்டவராகி தேவன் சொல்றாரு, என் மக்கள், என் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்துல பல நிலையில பாடுகள் அனுபவிக்கிறாங்க. பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு போக வேண்டியவர்கள் சூழ்நிலைகள் காரணமாக, பஞ்சத்தின் சூழ் காரணமாக அவர்கள் மறு எகிப்துக்கு வந்துட்டாங்க. அது அவர்களுடைய இடம் இல்லை, நான் சொல்லுகிற வழி நடத்துகிற இடம் இல்லை. வழி தவறி அவர்கள் எகிப்துக்கு போனார்கள். அங்கிருந்து அவர்கள் வெளியே வரணும். எங்களை அழைத்த தேவன் எங்கள் முன்னோர்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்ற நிலையற்றவர்களாக இருக்கிற இடத்துல இருக்கிறவர்களோடு இணைந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாடுகள், வேதனைகள் தன் மிச்சம். என் அன்பு சகோதரனே சகோதரி, உன்னை அழைத்த ஆண்டவர், அவருடைய அழைப்புக்கு நீங்க பாத்திரவான்களா இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டீங்களே. இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்க? இப்போ ஆண்டவர் உங்களை அழைத்தவர். ஆண்டவர் தன்னுடைய சாயலில் மனுஷனை உண்டாக்குனார் என்று வேதம் சொல்லுது. ஆதியாகமத்தின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்துல, மூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் அந்த ஏதேன் தோட்டத்திற்கு எப்போ வருகிற குளிர்ச்சியான வேளையில அவர் வராரு. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல சொல்றபடி அவருடைய சத்தத்தை கேட்டு ஆதாமும் ஏவாளும் போய் மறைஞ்சுக்கிறாங்க. ஏன்னா தாங்கள் நிர்வாணிகளா இருக்கும். அத்தி இலைகளால் தன் மானத்தை தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போய் ஒளிந்து கொண்டார்கள். எங்கப்பா ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? நாங்கள் நிர்வாணமா இருக்க மறைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தை கீழ்ப்படியாம போயிட்டீங்களா? நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன், அந்த மரத்தை மரத்தை பழத்தை நீங்க சாப்பிட்டீங்களா? எவ்வளோ நல்லது ஆண்டவர். உன் தவறு என்ன, உன் மீறுதல் என்ன, உன் காரியங்கள் என்ன என்பதை அறிந்தவர். ஆனாலும் உங்களை தேடி வர்றார். யார்? எவ்வளவு நல்ல ஆண்டவர். ஆண்டவர் விட்டு விலகினார்கள். எகிப்தின் பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளாயிட்டாங்க. எதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டோம்? யார் நம்முடைய அழைத்த முன்னோர்களுடைய வாக்குத்தத்தம் என்ன? எகிப்துல மறந்து போனாங்க. ஆனாலும் மோசே அழைத்து நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அவங்க முற்பிதாக்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தின்படி அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் கொண்டு போகணும். அவர்களை இனி விடுவிக்கணும். அவருடைய கூக்குரல், அவருடைய வேதனை, அவர்கள் படுகிற பாடு நான் பார்க்கவே பார்த்து உடைந்து போனேன்னு சொல்றார். எவ்வளவு நல்ல ஆண்டவர். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த உலகத்தின் உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை மறந்து மறுதலித்து போனவர்கள். ஆகவே அவர்களுக்கு நல்ல மெய்ப்பன் இல்லை, வாழ்க்கையில தோய்ந்து போயிட்டாங்களாம். இயேசு அதை சொல்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல தெளிவா சொல்றாரு.
அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள். திரளான ஜனங்களை பார்க்கும்போது அவர் பார்த்து உடனே சொல்றார், இவர்களெல்லாம் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள், வாழ்க்கையில தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறதை கண்டு மனதுருகினார் என்று. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆதியில் இருந்த அன்பை நீங்க விட்டுட்டீங்க. வேத வாசிப்பு இல்லை, ஜபம் இல்லை, ஊழியம் இல்லை, ஊழியத்தை தாங்கிறதில்லை, ஊழியர்களை கனம் பண்ணுவதில்லை, சுயநலக்காரர்களாக மாறி போனோம், ஆண்டவர் விட்டு விலகி போயிட்டோம் ஐயா. ஆனாலும் ஆண்டவர் இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க மேல ஒரு சின்ன ஒரு குறை தான். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். ஆண்டவர் சொல்றார், ஆதியில் செய்த கிரியை விட்டாய் என்று உன் மேல எனக்கு ஒரு குறை இருக்கிறது. ஆதியிலிருந்து அன்பை விட்டாய். என்னுடைய வழியில நடக்கணும், என்னுடைய வாக்குத்தத்தத்தின்படி நிற்கணும், எனக்கு பிரியமானவனாய் வாழணும்ன்றது தான் உன்னுடைய அழைப்பு, உன்னுடைய நோக்கம், உன்னுடைய அர்ப்பணிப்பு. ஆனால் சூழ்நிலை, படிப்பு நிமித்தமா, வேலை நிமித்தமா, குடும்ப சூழல் நிமித்தமாய், உன் உன்னுடைய உன்னுடைய வாழ்வின் முன்னேற்றங்கள் நிமித்தமாய், அதிகாரத்தின் நிமித்தமாய் எல்லாம் மறந்து போச்சு, எல்லாம் விட்டுட்டோம், வழி விலகி போயிட்டேன். ஏசாயா அழகா அதை பதிவு பண்றாரு, தீர்க்க தரிசனமா சொல்றாரு. நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். நம்முடைய சுய முயற்சி தான், சுய விருப்பம் தான், சிற்றின்பங்கள், இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், மாம்ச இச்சைகள், இந்த உலகத்தின் பெருமைகள், இந்த கண்ணின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, ஆண்டவரை விட்டு வழி விலகி போக வைத்தால் உண்மை. ஒவ்வொரு நாளும் வழி விலகி போவதனால கெட்டுக் கொண்டிருக்கிறோம், கெட்டு போனோம் என்பது சங்கீதம் பதினான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம் தெளிவா சொல்லுது. ஆண்டவர் விட்டு வழி விலகி போய் பாவத்துக்கு அடிமையிலாயிட்டோம். பாவம் எனக்குள் இருந்த தெய்வ தன்மையை எடுத்து போட்டுச்சு, தெய்வ சாயலை என்னிருந்து எடுத்து போட்டுச்சு, தேவ மகிமையை விட்டு விலகினோம். ரோமர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு வசனங்கள். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். எனக்கு அன்பு சகோதரனே சகோதரி, வழி தப்பி போய் தன் தன் வழியில பாவங்களை சுமக்க ஆரம்பிச்சிட்டோம். பாரம் சுமக்க முடியாத பாரமா போச்சு. யார்கிட்ட போய் சொல்வது, யார் என்னை விடுவிப்பார், யார் என்னை தப்புவிப்பார் என்ற நிலைக்கு நாம தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்.
ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார், வழி தப்பி போனது உண்மைதான். அவங்க அவங்க வழியில போய் பாடுகளும் வேதனைகளும் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. அது அது நிலையானதல்ல. அதுலயே இருக்கணும் என்பது நம்முடைய ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. உங்க மேல சுமத்தப்பட்ட சுமை, நீங்கள் படுகிற வேதனையை தன்மேல் ஏற்றுக்கொள்ள உன் பக்கத்துல வந்திருக்கிறார். அவர் உன்னுடைய பாடுகளை வேதனை தன்மேல் ஏற்றுக்கொள்கிறார். அவர் உன்னை தேடி வர்றார். வழி தப்பி போனது உண்மைதான். உன்னை மறுபடியும் சேர்த்து கொள்ள ஆசையாயிருக்கிறார். உனக்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்தவர். வழிவிலேறு பெற்ற பரிசுத்தமான ரத்தம் உனக்காக சிந்தப்பட்டது. நம்முடைய தவறுகள், மீறுதல்கள், பாரங்களை சுமக்க முடியல தான் அதை ஆண்டவரத்துல சொல்லுவோம், அறிக்கையிடுவேன். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்வது, நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டார். வழி தவறி போயிட்டா ஐயா, அதனால இந்த பாடுகள் வேதனைகள் என்னை சுமத்துகிறது. நம்முடைய தவறுகள் மீறுதல்கள் இவைகள் அறி அறிக்கையிடுவோம். அதனால் ஏற்படுகிற எல்லா அநியாயத்தையும் எடுத்து போட்டு நம்மை இப்போ சுத்திகரிக்க விரும்புகிறார், புதுப்பிக்க விரும்புகிறார். அன்புள்ள ஆண்டவர், அவர் நல்ல மேய்ப்பன். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, அவர் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ண பரத்துக்கு வந்தன்றார். நல்ல மேய்ப்பன் நமக்கு ஜீவனையும் அதுல பரிபூர்ணமா இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் உங்களை ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, நாங்க வழி விலக்கி அவரவர்கள் தங்கள் விருப்பப்படி போய் பாரங்களை சுமக்க முடியாம இருக்கிறோம் ஐயா. வேதனை மத்தியில இருக்கிறோம், பிரச்சனைகள் மத்தியில இருக்கிறோம், பாடுகள் மத்தியில இருக்கிறோம், தோல்விகள் மத்தியில இருக்கிறோம் ஐயா. என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். கணவனை குறித்து பாரத்தோடு செபிக்கிற அன்பு சகோதரியை சோர்ந்து போகாத. உன் விருப்பத்தின்படி ஆண்டவர் உன் கணவனை சந்திக்க விரும்புகிறார். மனமாற்றம் ஏற்படும், நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைப்பார். சோர்ந்து போகாது, சோர்ந்து போகாதீர்கள். பிள்ளைகளை குறித்து தான் அந்த பாரத்தோடு என்னோடு இணைந்து இந்த ஜெபத்துல பங்கு கொள்ளுகிற ஒவ்வொருவருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். உன் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்கு ஆண்டவர் இருக்கிறார். அவர்களை தூக்கி சுமக்கிற ஆண்டவர் அவரிடத்துல உன்னை ஒப்புக்கொடு, அவர் பார்த்துப்பார். வழி விலகி போனவர்கள், காணாமற் போனவர்களை தேடி போகிறவர்.
உன் பிள்ளைகளையும் தேடி அவர்களை நல்வழிப்படுத்த அவரால் முடியும். சோர்ந்து போகாத, விசுவாசம் உள்ளவர்களாயிருக்க. நன்றி இயேசு சுவாமி, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். வழி விலகி போய் கெட்டு போன பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயத்தை நீக்கி இந்த காலை வேளையில சுத்திகரிங்க. ஒவ்வொருவரையும் உன் விலையேறப்பட்ட அந்த பரிசுத்தமான ரத்தத்தினால மீட்டு எடுத்துக் கொள்ளுங்க. கழுவி சுத்திகரிங்க. புது சிருஷ்டிகளாக எங்க பிள்ளைகளை மாற்றுங்க அப்பா. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கும் என் தேவனுடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளும்படியான் செபிக்கிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள் சுவாமி. உம்முடைய வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஒருவேளை பிறந்த நாள், திருமண நாளை ஆண்டவரே இந்த நாளில் கண்டிருப்பார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து செபிக்கிறேன், அவர்களுக்காக செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை நீங்க தொட்டு நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை இந்த ஆண்டு தாங்க. அவருடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். இந்த நாள் ஒரு கிருபை நாளா மாற்றுங்க. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க இந்த நாளில உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க சுவாமி. உம் பக்கமாய் திருப்பிக் கொள்ளுங்க. உம்முடைய தேவ சமூகம் உம்முடைய பிள்ளைகள் முன்பும் பின்மாய் கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.